ஏகாதசி அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான ஒரு விரத நாள். குறிப்பா வைணவர்களுக்கு, அதாவது விஷ்ணுவை வழிபாடு செய்யறவங்களுக்கு இது ரொம்பவே முக்கியமான ஒரு நாளா இருக்கு. ஏகாதசி அன்னைக்கு விரதம் இருந்தா பெருமாளோட அருள் கிடைக்கும், பாவங்கள் நீங்கும், கஷ்டங்கள் விலகும், செல்வ வளம் பெருகும், வைகுண்ட பதவி கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். ஆனா அந்த ஏகாதசி விரதம் இருக்கிறது அவ்வளோ சுலபமான காரியம்லாம் கிடையாது. ஏகாதசி விரதம் இருப்பவங்க ரொம்பவே கடுமையான விரத விதிமுறைகளை பின்பற்றணும். சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டுள்ள விதிமுறைகளை முறையா பயன்படுத்தி ஏகாதசி விரதத்தை கடைபிடிச்சா மட்டும்தான் அதற்கான முழு பலனையும் அவங்க பெற முடியும். இன்னைக்கு ஏகாதசிகள்லயே ரொம்பவே முக்கியமான ஒரு ஏகாதசி அதுதான் அபரா ஏகாதசி. அது என்ன அபரா ஏகாதசி அப்படிங்கிறதையும், அந்த அபரா ஏகாதசி எப்போ வருது இந்த மே மாசத்துல அப்படிங்கிறதையும், அந்த அபரா ஏகாதசியில என்ன மாதிரியான தானங்கள் பண்ணா என்ன என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத தான் தொடர்ச்சியா இந்த வீடியோ பதிவுல தெரிஞ்சுக்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது அறிவோம் தெளிவோம் சேனல். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னும் ஏதாவது டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஏகாதசிகள்லயே ரொம்ப முக்கியமான ஒரு ஏகாதசி அப்படின்னா அது அபரா ஏகாதசியும் ஒண்ணு. வைகாசி மாதத்துல வரக்கூடிய இந்த அபரா ஏகாதசி அப்படிங்கிறது ரொம்பவே பிரசித்தி வாய்ந்தது. அபரா அப்படின்னா அளவில்லாத, முடிவில்லாத அப்படின்றது பொருள். அளவில்லாத நன்மையையும் செல்வத்தையும் அதிர்ஷ்டத்தையும் வழங்கக்கூடிய நாளா இந்த நாள் இருக்கு. இந்த ஆண்டு அபரா ஏகாதசி எப்போ வருது அப்படின்னு பார்த்தா மே 23ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வருது. அன்னைய தினம் சில மங்களகரமான பொருட்களை தானம் செஞ்சோம் அப்படின்னா நல்ல அதிர்ஷ்டம் கிடைக்கும். இந்த நாள்ல எந்த மாதிரியான பொருட்களை தானம் செய்யறதுனால என்ன பலன் ஏற்பட போகுது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அபரா ஏகாதசி அன்னைக்கு தானம் செய்யறதுனால கிடைக்கக்கூடிய நன்மைகள் ஏராளம். இதனால தோஷங்கள் குறைந்து அதிர்ஷ்டம் பெருகும், நன்மைகள் அதிகரிக்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. அதோட இந்த நாள்ல சில குறிப்பிட்ட தானங்கள் அளிக்கிறதுனால சனி பகவானோட அருள் கிடைக்குவது மட்டும் இல்லாம அவரால் ஏற்படக்கூடிய கெடு பலன்களும் குறையும். ஒவ்வொரு வருஷமும் 24 ஏகாதசிகள் வரும். இதுல கிருஷ்ண பட்சத்துல வரக்கூடிய ஏகாதசி அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான ஒரு ஏகாதசி. இது விஷ்ணுவுக்கு உகந்த நாள். அன்னைக்கு விரதம் இருந்து தானம் செஞ்சோம் அப்படின்னா புண்ணியம் கிடைக்கும். அபரா ஏகாதசியை வந்து ஜேஷ்ட கிருஷ்ண ஏகாதசி அப்படின்னும், பத்ரகாளி ஏகாதசி இல்லைன்னா ஜலக்கிரீட ஏகாதசி அப்படின்னும் சொல்லுவாங்க. இந்த ஏகாதசி விரதம் இருந்தோம் அப்படின்னா பாவங்கள் போகும், புகழ், மரியாதை, அது மட்டும் இல்லாம கடவுளோட ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். இந்த ஆண்டுல வரக்கூடிய அபரா ஏகாதசியில அப்படி என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தோம்னா உத்திரட்டாதி நட்சத்திரத்தோட சேர்ந்து இந்த அபரா ஏகாதசி அப்படிங்கிறது வருது. உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்குரிய அதிபதி யார் அப்படின்னா சனி பகவான். அதனால இந்த நாள்ல தானம் செஞ்சீங்க அப்படின்னா சனி பகவானோட அருளும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த அபரா ஏகாதசியில என்னென்ன மாதிரியான தானங்கள் செஞ்சா என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கலாமா? இந்த அபரா ஏகாதசியில தண்ணீரையும் உணவையும் தானம் செய்யறதுனால உங்களுடைய பல தலைமுறைகளுக்கு இறைவனுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். அடுத்தது ஏழைகளுக்கு துணி, செருப்பு, குடைய தானம் செய்யறது மூலமா உங்களுடைய ஆன்மீக வளர்ச்சி வலுவடைந்து விஷ்ணுவோட ஆசீர்வாதத்தை மேலும் வலுப்படுத்தும்.
கருப்பு எள் தானம் செய்யறது அப்படிங்கிறது முன்னோர்களோட சாபத்தை நீக்கும். பசுவை தானம் செய்யறது அப்படிங்கிறது ரொம்பவே நல்லது. இது தெய்வீக அருளை உங்களுக்கு பெற்றுத்தரும். பித்ரு தோஷத்தை நீக்கக்கூடிய தானமா இது இருக்கும். அடுத்து செம்பு இல்லைன்னா பித்தளை பாத்திரங்களை தானம் செய்யறதுனால சனியோட தாக்கம் அப்படிங்கிறது குறையும். இது உங்க வீட்டுல அமைதியை ஏற்படுத்தும். உலோக பாத்திரங்களை தானம் செய்யறது அப்படிங்கிறது சனியோட பாதகமான தாக்கங்களை அமைதிப்படுத்துது. இந்த எளிய பரிகாரம் வந்து நல்லிணக்கத்தையும் கர்ம இடையூறுகள்ல இருந்து உங்களுக்கு பாதுகாப்பு தரும். அபரா ஏகாதசி இந்த மாசம் அபரா ஏகாதசி மங்களகரமான வெள்ளிக்கிழமையில வர்றதுனால அன்றைய தினம் மகாலட்சுமியை மகிழ்விக்கக்கூடிய தானங்களையும் பூஜைகளையும் செய்வது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு. ஏழைகளுக்கு தானம் அளிக்கிறதுனால தெய்வங்களும் நவகிரகங்களும் முன்னோர்களும் கூட மகிழ்வாங்க. இதனால நமக்கு அவங்க எல்லாரோட ஆசீர்வாதமும் கிடைச்சி வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாமே நீங்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அளவில்லாத மகிழ்ச்சி, செல்வம், அதிர்ஷ்டத்தை பெருக வைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவே உபயோகமா இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னும் ஏதாவது டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.